லிவரை டீடாக்ஸிஃபை பண்ணும். அது போல் கிட்னியில் இருக்கக்கூடிய கழிவுகளை எல்லாம் வெளிப்படுத்தி டீடாக்ஸிஃபை பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பிளட் பியூரிஃபைராகவும் இருக்கனால தோலில் ஏற்படக்கூடிய அரிப்பு நம்ம ஸோ இதுலேருந்து நமக்கு புரியுறது என்ன அப்படின்னா, இது வந்து நமக்கு சோர்வு எதுவும் இல்லாமல், அது போல் வந்து நரம்புகளை வலுப்படுத்துவதற்கும் தசைகளினுடைய ஸ்ட்ரென்த்துக்கும் வந்து மசில் ஸ்ட்ரென்த்தாகவும் இது பயன்படக்கூடியதாக இருக்குது. வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சங்கீதா முசிறியிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, விழுதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அதி அற்புதமான மூலிகை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த விழுதி அப்படின்றது பல்வேறு நோய் நிலைகளில் நமக்கு மிக பாதுகாப்பாக பயன்படக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இந்த விழுதி இது பாருங்கள், உங்களுக்கு அதாவது நாங்கள் மெடிசனுக்காக பறித்து வச்சுருக்கிறது, சரி காமிக்கலாம் அப்படின்றதுக்காக இருக்கு. இந்த விழுதி இலைகளை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணி இந்த மாதிரி குச்சி எதுவும் இல்லாமல் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நிழல் காய்ச்சலாக போட்டு நம்ம இதை பவுடர் பண்ணி பயன்படுத்துவோம். இதன் கூட மற்ற மூலிகைகள்லாம் சேர்த்து நம்ம இதை வந்து விழுதி சூரணமாக, விழுதி கற்பச்சூரணமாக பயன்படுத்துவோம். இந்த விழுதி கற்பச்சூரணம் அப்படின்றது இது வந்து வாத நோய்களை நீக்கக்கூடிய ஒரு முக்கியமான மருந்து. வாத நோய்கள் அப்படின்னா நம்ம நினைக்கிற மாதிரி மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வீக்கம், வலி இதெல்லாம் சரி பண்ணுறது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அபான வாயுவினுடைய பிரச்சனையினால, அபான வாயு அப்படின்றது என்ன அப்படின்னா கீழ்நோக்கி, அதுவும் குறிப்பாக கழிவுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாயு அபான வாயு. அது வந்து அதாவது இப்போ அந்த யூரினரி பிளாடர்லேருந்து சிறுநீரை வெளிப்படுத்தக்கூடியது. அது போல் வந்து ஆசன ஆசன வாயு மூலமாக வந்து மலத்தை வெளிப்படுத்துவது, இந்த மாதிரி கழிவுகளை வெளிப்படுத்தக்கூடிய நிகழ்ச்சி அந்த ஒரு செயலுக்காக பயன்படக்கூடியது அபான வாயு. இது போல கர்ப்பப்பையிலிருந்து வெளிப்படக்கூடிய மாதவிடாய் தீட்டுக்களை முழுமையாக வெளிப்படுத்துவதற்காகவும் இந்த அபான வாயு பயன்படும். ஸோ இந்த அபான வாயு சீரற்று இருக்கு அப்படின்னா அதை ஒழுங்குபடுத்துவதற்காக இந்த வந்து விழுதி இலைகள் பயன்படக்கூடியது. அப்போ இதுக்கு வந்து பார்த்தோம்னா பிசிஓடி மாதிரியான கண்டிஷன், ஃபைப்ராய்டு சிஸ்டர், இந்த மாதிரி அதிகமாக உதிரப்போக்கு ஏற்படக்கூடிய கண்டிஷன், மாதவிடாயில் ஏற்படக்கூடிய கடுமையான வலி, ஒழுங்கற்ற மாதவிடாய், இந்த மாதிரி கர்ப்பப்பை சார்ந்த பல்வேறு பிரச்சனைகளுக்குமே இந்த விழுதி கற்பம்ன்றது ஒரு முக்கியமான மருந்து. குழந்தையின்மைக்கான சிகிச்சையில கூட இந்த விழுதி கற்பச்சூரணத்தை நாங்கள் ஒரு முக்கிய மருந்தாக பயன்படுத்துவோம், பயன்படக்கூடியதாக இருக்கும். இந்த விழுதி கற்பம் வேறு எதுக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னா, இப்போ அந்த காலத்துல எல்லாம் ரொம்ப தூரம் நடைப்பயணமாக தானே போகிற மாதிரி இருக்கும். இப்போ மாதிரி டூ வீலர் ஃபோர் வீலர்ஸ் எல்லாம் இருக்காது இல்லையா? ஸோ இந்த மாதிரி நடந்து போகிறவங்க இந்த விழுதி இலைகளை வாயில போட்டு மென்னுட்டாங்க அப்படின்னா களைப்பு தெரியாமல் போகிறதுக்கு இந்த விழுதி வந்து ரொம்பவே பயன்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுலேருந்து நமக்கு புரியுறது என்ன அப்படின்னா, இது வந்து நமக்கு சோர்வு எதுவும் இல்லாமல், அது போல் வந்து நரம்புகளை வலுப்படுத்துவதற்கும் தசைகளினுடைய ஸ்ட்ரென்த்துக்கும் வந்து மசில் ஸ்ட்ரென்த்தாகவும் இது பயன்படக்கூடியதாக இருக்குது. ஸோ நம்ம இதை வந்து டயபெட்டிக் பிரச்சனையிலையும் சிறு அதாவது நீரிழிவு சார்ந்த சர்க்கரை நோயாளர்களுக்குமே பார்த்தோம்னா இந்த விழுதி கற்பச்சூர்ணம் ரொம்பவே பயன்படக்கூடியது. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் அப்படின்னா ரொம்ப சோர்ந்து போவாங்க இல்லையா? அவங்களுக்கு இரத்த சர்க்கரையினுடைய அளவு அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு பார்த்தோம்னா உடல் எப்போவுமே சோர்வாக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அவர்களுக்குமே இந்த விழுதி கற்பச்சூர்ணம்ன்றது ரொம்பவே பயன்படக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இந்த விழுதியினுடைய இன்னொரு முக்கியமான பயன் என்ன அப்படின்னா பிளட் பியூரிஃபையர் மாதிரி செயல்படக்கூடியது. அப்போ ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கி டீடாக்சிஃபை பண்ணுறதுனால இது லிவரை டீடாக்சிஃபை பண்ணும். அது போல் கிட்னியில் இருக்கக்கூடிய கழிவுகளை எல்லாம் வெளிப்படுத்தி டீடாக்சிஃபை பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பிளட் பியூரிஃபையராகவும் இருக்கனால தோலில் ஏற்படக்கூடிய அரிப்பு, நமைச்சல், தேமல், அந்த டீனியல் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ், அந்த படர்தாமரையெல்லாம் இருக்கும் இல்லையா, அதற்கு கூட இது ஒரு சிறந்த தீர்வாக பயன்படக்கூடியதாக இருக்கும். கிட்னி வந்து டீடாக்சிஃபை பண்ணுறதுனால இந்த சிறுநீரக தொற்று பிரச்சனை, அந்த யூடிஐ போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம், சிறுநீர் கடுப்பு, எரிச்சல், இதுக்கெல்லாமே இந்த விழுதி கற்பம்ன்றது ரொம்பவே பயன்படக்கூடியது. ரொம்ப வந்து சில பலவிதமான நோய்களை தீர்ப்பதற்கு இந்த விழுதி கற்பம் ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். நம்ம இன்னைக்கு வந்து இந்த விழுதி கற்பத்தை வந்து அதாவது விழுதி இலைகளை வந்து நம்ம சுத்தி பண்ணி இந்த நிழல் காய்ச்சலாக போட்டு மற்ற மருந்துகளையும் சேர்த்து சூர்ணமாக செய்ய போகிறோம். ஸோ அந்த அந்த சமயத்தில் உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடலாம் தான் இந்த வீடியோ எடுத்து. சித்தர்கள் வணக்கம்.